கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த காலை வேளையில ஒருவேளை இப்படிப்பட்ட சிந்தை உங்களுக்கு உண்டா இருக்கா? தேவன் எல்லாருக்கும் அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதம் நடக்குமா? என்னுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படுமா? என் வாழ்க்கையில் எத்தனையோ நாட்களுக்கு என் ஜெபங்களுக்கு எந்த பதிலும் வராதது போல ஒரு அமைதியான சூழ்நிலை காணப்படுகிறதே அப்படின்ற மனநிலையோடு கூட நீங்கள் இந்த காலை வேளையில் இருப்பீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்காக. பாருங்க, உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் அதன் 5ஆம் வசனம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு நம்பிக்கையை இந்த தேவ பிள்ளைகள் தேவன் மேல வைத்திருக்கிறாங்களாம். அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு தமிழ்ல படிக்கும் பொழுது கொஞ்சம் இந்த வார்த்தைகள் புரியலனா கூட ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல இந்த வார்த்தைகள் ரொம்ப அற்புதமா விளக்கப்படுத்தப்பட்டிருக்கு. பாருங்க, என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? ஆனா அந்த மொழிபெயர்ப்பு அதை எப்படி விளக்கப்படுத்துது அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் தேவன் நம்ம மேல எந்த அளவுக்கு அன்பா இருக்கிறார் என்பதை நம்ம இருதயத்துக்கு புரிய வைக்கிறாராம். அப்படின்னா உலக தோற்றத்துக்கு முன்னாடியே தேவனுடைய அன்பு நம்ம மேல அளவில்லாமல் பொழியப்பட்டுடுச்சு. இப்போ அந்த அன்பினுடைய ஆழமும் அகலமும் நீளமும் என்னன்றத நம்ம இருதயத்துக்கு புரிய வைக்கிறாராம். யாரோ ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாம நமக்கு அது புரியாது இல்லைங்களா? எனவே தேவன் எந்த அளவுக்கு நம்ம மேல அன்பு கூறுகிறார் என்கிறதை நம்ம இருதயங்களுக்கு புரிய வைக்கிற வேலையை தான் யார் செய்கிறது அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் செய்கிறார். இப்போ இந்த அன்பின் ஆழம், அகலம், நீளம், தேவன் எவ்வளவாய் நம்ம இடத்துல அன்பு கூறுகிறார் என்பது நம்ம இருதயத்துக்கு புரியும் பொழுதுதான் நம்ம இருதயத்துக்குள்ள விசுவாசம் உண்டாகும், நம்பிக்கை உண்டாகும். என்ன நம்பிக்கை? என் மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்கிற என் தேவன் நிச்சயமா என் வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார், எனக்கு செய்வார் என்கிறதான நம்பிக்கை அப்பொழுதுதான் நமக்கு உண்டாகும். அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்கிற வசனத்தை தான் நம்ம வாசித்தோம். அப்ப பாருங்க, யார் ஒருத்தருக்கு தேவனுடைய அன்பு புரிகிறதோ அவங்களால தான் தேவனை விசுவாசிக்க முடியும். அன்பு புரியாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேவன் என் பக்கத்துல இருக்க சிஸ்டருக்கு செய்வார், என் எதிர் வீட்டு சிஸ்டருக்கு செய்வார், எனக்கு செய்ய மாட்டாரு, நான் அவ்வளோ பரிசுத்தமாக இல்லை, நான் அவ்வளோ நீதியாக இல்லை, நான் அதுக்கு தகுதி இல்லை, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருப்போம். தேவனுடைய அன்பு நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு விசுவாசத்துல குறைவு வராது. நமக்குள்ள அந்த விசுவாசத்தின் நிறைவை நம்மால பார்க்க முடியும். அதற்கு உதவி செய்கிறவர் யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். எனவே இந்த காலை வேளையில ஒருவேளை சில குழப்பங்களுக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னா, ஆண்டவர் என்னை நேசிக்கிறார் அப்படின்னா இத்தனை வருஷமா என் ஜெபங்களுக்கு ஏன் இன்னும் பதில் கொடுக்காம இருக்கிறார், இப்படி ஏராளமான கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். நீங்க எல்லா கேள்விகளையும் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு பரிசுத்த ஆவியானவரை பார்த்து ஒரு விண்ணப்பம் செய்யுங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி பிதாவின் அன்பை எனக்கு புரிய வைங்கன்னு நீங்க கேளுங்க. நிச்சயமாய் நீங்க ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது ஆவியானவர் உங்க வாழ்க்கையில தலையிட்டு அந்த பிதாவின் அன்பு, அந்த பரலோக அன்பு உங்க மேல எவ்வளவு இருக்குன்றத உங்களுக்கு புரிய வைப்பார். அது உங்களுக்குள்ள விசுவாசத்தை துவக்கும். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்த மாட்டாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த விசுவாசம் நீங்கள் எந்த காரியத்திற்காக இத்தனை நாட்கள் காத்திருக்கிறீங்களோ அதை உங்க கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்க வாழ்க்கையில செய்கிற இந்த அற்புதமான ஊழியத்திற்காக நன்றி. பரலோகத்தின் அன்பை எங்களுக்கு புரிய வைத்து விசுவாசத்துல எங்களை வல்லவர்களாக்கி ஆண்டவரே நாங்கள் காரியங்களை சுதந்திரித்து கொள்ள எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.